ஓம் அமிர்தேஸ்வரி நமக. அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அம்மா, பரம்பொருள் தான் இறைவன், ஒளியின் அந்த ஜோதி தான் இறைவன் சொல்லுவாங்க இல்லையா? அப்புறம் ஏமா விக்கிரகங்களை வச்சு கோவில்ல வந்து சிலையை வச்சு சாமி கும்பிடுறாங்க, அது வந்து சரியான செயலா அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, உண்மையாவே அந்த பரம்பொருளை தான் நம்ம ஒரு விக்கிரகரமா வச்சு நம்ம கும்பிட ஆரம்பிக்கிறோம். எதுக்காக அப்படின்னா உன்னுடைய மனம் ஒரு நிலைக்கு அப்பதான் வரும் அப்படின்றதுக்காக. எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு காதலன் காதலி இருக்கிறாங்க. காதலன் வெளிநாட்டுல இருக்கிறான்னு வச்சுப்போம். காதலன் வெளிநாட்டுல இருக்கும்போது காதலனுடைய போட்டோ வச்சுட்டு அந்த காதலி உருகுவா. அதுக்காக அந்த போட்டோவை லவ் பண்றான்னு இல்லை, போட்டோல இருக்கக்கூடிய அந்த உயிருள்ள ஜீவனை தான் அவ லவ் பண்றான். அதே மாதிரிதான் அந்த சிலையின் வடிவுல இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை தான் எல்லாருமே வேண்டாங்களே தவிர்த்து அந்த சிலைக்கு அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. இப்போ உன்னுடைய மனம் வந்து ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னா உன்னுடைய அனைத்து உணர்வுகளையும் அந்த சிலைக்குள்ள நீ வைக்கணும். இப்ப எப்படி சொல்லணும், இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. இப்போ ஒரு கட்சிக்காரங்களை எடுத்துப்போம். அந்த கட்சிக்குன்னு ஒரு கொடி இருக்கு, கரெக்டா? அந்த கட்சி கொடியில யாராவது தெரியாம எச்ச துப்பிட்டா கூட அவ்வளோ கோவம் வரும், என் கட்சிக்கே களங்கம் வந்த மாதிரி. ஏன்னா அந்த ஒட்டுமொத்தமான மரியாதையையும் அவங்க அந்த கட்சி கொடியில தானே வச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் உன்னுடைய ஒட்டுமொத்த பக்தியின் உணர்வையும் இந்த சிலைக்குள்ள நீ காட்டும் போது அது பரம்பொருளான அந்த இறைவனுக்கே போய் சேருது. சோ நீ மனுஷ ரூபத்துல இருக்கிறதுனால உன்ன மாதிரியே ஒரு மனுஷ உருவத்துல இருக்கக்கூடிய ஒரு சிலையை நீ இறைவனா பார்க்கும்போது உனக்கு அட்டாச்மெண்ட் அதிகரிக்கும். இல்ல அப்படின்னா உன்ன மாதிரியே இருக்கிற மனுஷங்க மேலதான் உனக்கு அட்டாச்மெண்ட் வருமே தவிர்த்து இறைவன் மேல அது வராது. சோ இறைவனை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா நம்மள மாதிரியே ஒரு சிலையை வச்சு அது கூட உறவாடும் போதுதான் அந்த பரம்பொருளை அனுபவிக்கக்கூடிய அந்த உணர்வு நிலையை வந்து நம்ம சிலைக்கு கொடுத்து அதை அனுபவிக்க முடியும். ஸோ அதனாலதான் சித்தர்கள் வந்துட்டு இந்த மாதிரி கோவில் குளங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லி அம்மா முடிக்கிறாங்க. ஓம் அமிர்தேஸ்வரி நமக.